எஸ் ஏ இன்ஜினியரிங் காலேஜ் அண்ட் அட்டாணமஸ் இன்ஸ்டியூஷன் அவன்சிலிங் கோட்டபுள் ஒன் ஃபோர் ஃபோமோ டீட்டெயில்ஸ் எஸ் ஏசி டாட் ஏசி டாட் இன் ஆல் யூ விமோ வி ஃபிஃப்டிஇ கிராஃப்ட் ஃபார் லக்ஸுரி அண்ட் டிசைன் ஃபார் எலகன்ஸ் பை நான் இந்த கொலை வழக்கில் நிற்கிறா குடும்பத்தவே வந்து ஏ ஒன் அட்ஜஸ்ட் ஆகணும் அவங்க தான் அந்த கொலைக்கு காரணமானவங்க அது ஒரு சீட்டிங் குடும்பம் அந்த குடும்பமே ஒரு சீட்டிங் ப்ராட்ச்குமாரை கூப்பிட்டு விசாரிக்கிறவங்க ஃபஸ்ட்டு அவனுக்கு புரிவிய கேஸ் இருக்கான்னு பார்க்கணும் ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு இந்த காலகட்டங்கள்லாம் அவங்க நிறைய பண்ணியிருக்கிறாங்க நிறைய பண்ணியிருக்கிறாங்க எல்லாம் திருமண மோசடியில் திருமண மோசடி ஒரே நாள் வாழ்க்கை தான் அது நகை அவங்க கையில இருந்து போறதுக்கு வாய்ப்பே கிடையாது நகை திருட்டு போறதுக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது நெகிதான்றவங்க வந்து எனக்கு இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்னால இருந்து எனக்கு தெரியும் அவங்க வந்து ஒரு குடும்பமே ஒரு சீட்டிங் குடும்பம் அந்த குடும்பம் வந்து திருமண மோசடி பண்ணி ஒரு மூணு நாள் கல்யாணம் பண்ணி அவங்க யாரு கூட வாழல ஒரே நாள்ல ஓடி போனவங்க ஓடி போனாலும் அவங்க என்ன செய்வாங்கன்னா வரதட்சணை கேஸு குடும்பம் கொடுப்பாங்க கொடுத்து அந்த வரதட்சணை குடும்ப கேஸை கொடுத்து அந்த குடும்பத்தையே அலோல பண்ணியிருப்பாங்க இதே சித்திரவதையெல்லாம் இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்பாக பல்வேறு மா புது மாப்பிள்ளைகள்லாம் அனுபவிச்சாங்க அனுபவித்து அந்த குடும்பத்து எல்லாம் வழக்கு போட்டு அந்த குடும்பத்தவே மிரட்டி மிரட்டி பணம் வாங்குறது தான் அவங்களுடைய வேலை அதுக்கப்புறம் வேலை வாங்கி தர்றதா விஷயம் நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு அஜித் குமாரை கூப்பிட்டு விசாரிக்கிறவங்க ஃபர்ஸ்ட் அவனுக்கு ப்ரீவியஸ் கேஸ் இருக்கான்னு பார்க்கணும் முன்னால இவனுக்கு வழக்கு இருக்கான்னு பாக்கணும் அடிக்கிறதுக்கு முன்னாடி இவன் யார் இவனுடைய அவனோட எடுத்து பார்த்துட்டு அந்த பயலுக்கு வந்து எந்த ஒரு பிரிய பிரச்சனையும் இல்லை வழக்கு இருந்தால் நீங்க இந்த அளவுக்கு கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கலாம் அவனுக்கு எந்த வழக்குமே இல்லாத ஒரு பையனை கூட்டு போய் அடிச்சதுங்க சரி புகார் கொடுத்தவங்க யாருன்னு பார்க்கணும் புகார் கொடுத்தவங்க பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்டவங்க வேலை வாங்கி தருவதாக மோசடி திருமண மோசடி பல்வேறு மோசடியில் ஈடுபட்டவங்க அதனால வந்து அவங்களெல்லாம் வந்து ஆய்வு செய்யாம இந்த பயலுக்கு வந்து அடிச்சு சித்திரவதை உயிர் போனதுக்கு வந்து அரசாங்கம் முழு பொறுப்பு ஏற்கனவே கவர்மெண்டா பொறுப்பு இது அரசாங்கம் சாரி அப்படின்னு சொல்றதெல்லாம் பார்த்து இது வரைக்கும் அல்லொழியா தலைவர் பாபு இன்ன வரைக்கும் வாய் திறக்கல ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு இந்த காலகட்டங்கள்ல அவங்க நிறைய பண்ணிருக்கிறாங்க நிறைய பண்ணிருக்கிறாங்க எல்லாம் செஞ்சிருக்காங்க திருமண மோசடியில் ஈடுபட்டு திருமண மோசடி ஒரே நாள் வாழ்க்கை தான் அது ஒரே நாள் கல்யாணம் பண்ணுவாங்க ஓடிடுவாங்க நைட்டே ஓடிடுவாங்க ஓடிட்டு எல்லாருமே வரதட்சணை கேஸ் கொடுப்பாங்க இந்த காவல்துறை அழுத்தம் எல்லாருக்கும் இருந்துச்சு இந்த காவல்துறை இன்னைக்கு இருக்கிற அழுத்தம் அன்னைக்கெல்லாம் வந்து எல்லாருக்குமே இருந்துச்சு இந்த அழுத்தம்லாம் இருந்துச்சு ஓராண்டு காலம் தலைமுறை எல்லாம் இருந்தோம் பல்வேறு பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு காரணம் இந்த பெண் இந்த குடும்பமே வந்து ஒரு ஒரு கல்யாணம்னு வருவாங்க பத்து பேருக்கு மேலே அவங்க இருக்க மாட்டாங்க கோடிக்கணக்கில் மாப்பிள்ளை வீட்டில் செலவு பண்ணுவாங்க அவங்க பத்து பேருக்கு மேலே இருக்க மாட்டாங்க பதினஞ்சு நாளில் நிச்சயம் பண்ணுவாங்க பதினஞ்சு நாளில் கல்யாணம் பண்ணுவாங்க எல்லா வேலையும் முடிஞ்சிடும் அதனால அது ஒரு சீட்டிங் குடும்பம் அந்த குடும்பமே ஒரு சீட்டிங் மிகப்பெரிய ஒரு நோக்கன்றது அந்த அம்மா வந்து எப்பயுமே ஒரு அடமண்டான ஆள் அவங்கள ஒரு எனக்கு கொஞ்சம் தெரியும் ரொம்ப அடமண்ட் ஒரு வரட்டு கௌரவம் அந்த பொண்ணுகிட்ட இருக்கும் இவங்க நான் இப்ப நான் சொல்றேன் நகை அவங்க கையில இருந்து போறதுக்கு வாய்ப்பே கிடையாது நகை திருடு போடுறதுக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது இந்த நகை என்பது வந்து பொய்யான குற்றச்சாட்டு இந்த வண்டி தள்ளுறதுல ஏதோ பிரச்சனை அவங்களுக்குள்ள வாக்குவாதம் ஆயிருக்கு தன்னுடைய ஆளுமை நன்னுடைய ஆளுமையை நிர்ணயிக்கணுன்ற காண்டி தான் இவங்க ஒரு ஹண்ட்ரட் கால் போட சொன்னது தன்னை யாரும் பெரிய ஆளுங்க காட்டுறது காண்டி ஏற்பட்ட ஈகோ பிரச்சனையில தான் மரணத்துல போய் முடிஞ்சிருக்கு இந்த கொலை வழக்குல நிக்கிதா குடும்பத்தவே வந்து ஏவன் அக்யூஸ்ட் ஆக்கணும் அவங்க தான் இந்த கொலைக்கு காரணமானவங்க அப்ப நான் சொல்றேன் ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு கட்டங்கள்ல அன்னைக்கு இருந்த கோயம்புத்தூர் கொளத்தூர் எஸ்பி இந்த பொண்ணோட அப்பா வந்து சப் கலெக்டர் சப் கலெக்டராக இருந்த இவங்க அம்மா அரசு ஊழியர் இவங்களுக்கெல்லாம் யாருமே சொந்தமே கிடையாது அவங்க மேலே உறப்புனரை சேர்ந்தவங்க இவங்க யார் கூடயும் சேர மாட்டாங்க யார் கூடயும் பழக மாட்டாங்க அந்த ஊரில் இருக்கவங்களை பூரா ஏமாற்றிருக்காங்க அதனால் வந்து அன்னைக்கு டிஎஸ்பியாக இருந்தவர் ராஜராஜன் திருமங்கலம் ராஜராஜன் டிஎஸ்பி பயங்கரமான ஹராஸ்மெண்ட் பண்ணாரு அப்புறம் எஸ்பியாக இருந்த திரு அந்த ரெண்டாயிரத்தி நாலில் இருந்த எஸ்பி கோயம்புத்தூர் எஸ்பி புதுக்கோட்டை அன்னைக்கு நீங்கள் அதெல்லாம் ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் அவங்க தான் அந்த குடும்பத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டவாக இருந்தவங்க ஒரு குடும்பத்தை இல்லை நாலஞ்சு குடும்பத்தை சின்ன பண்ண படுத்தினவங்க அதனால அவங்களுக்கு வந்து போலீஸ் தரப்புல எப்ப அவங்க அப்போ அவங்க நிறைய போய் பேசுவாங்க தன்னுடைய எக்ஸ்ட்ரானரியா காமிச்சுக்கிற குடும்பம் அந்த குடும்பம் அவங்களுக்கு யாரும் பேக்ரவுண்டே இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கிறவங்க இன்னுமே அன்னைக்கு இருந்தவங்க இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கிறாங்க அவங்களா இருக்கலாம் இப்போ வரைக்குமே அவங்க ரிட்டைர்ட் ஆகுது அவங்க ஏன் பாருங்க ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க நான் மெயினாக அதை தான் சொல்கிறேன் கல்யாணம் நடந்தது உண்மை அன்று இரவே பால் பழம் சாப்பிட போன அன்னைக்கே ஓடிட்டாங்க அன்னைக்கே இரவே ஓடிட்டாங்க ஓடி அன்னைக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நாங்கள் கேட்க போன இடத்துல தகராலாகுது எங்கள் எல்லாருமேலேயும் இது எனக்கு போனாலே மூணு பேர் கிடையாது திருமணம் பதினஞ்சு நாளில் பதினஞ்சு நாளில் எல்லாமே நடந்தது நான் வந்து எனக்கு இந்த இன்னைக்கு தான் தெரிஞ்சிருந்தால் நான் முதலே வந்திருப்பேன் இது இந்த குடும்பமே சீட்டிங் குடும்பம் இந்த குடும்பமே வந்து ரொம்ப மோசமான ஆளுங்க அதனால் வந்து இந்த குடும்பத்தை அளவுக்கு ஏ ஒன் அக்யூஸ்டாக இந்த சிவகாமியும் இவங்களையும் சேர்க்கணும் நான் இப்போயும் நான் சொல்கிறேன் இந்த நகை திருட்டு போயிடுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படி ஒரு நகை சம்பவமே இல்லை